வணக்கம். இன்றைய பதிவில் முருகனின் ஆயுதமான வேலை அவர் எவ்வாறு பெற்றார் என்று பார்ப்போம். முருகன் அல்லது கார்த்திகேயன் என்பவர் இந்து கடவுளான சிவன் பார்வதி தம்பதிகளுக்கு மகனாவார். சிவபெருமான் தனது முகத்திலிருந்தும் நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புகள் ஆறு குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். அன்னையான பார்வதி ஆறு குழந்தைகளையும் ஒன்று சேர அணைக்கும் பொழுது ஆறு முகனாக முருகன் தோன்றினார். இவர் கணங்களின் அதிபதியான கணபதிக்கு தம்பி ஆவார். மேலும் முருகனுக்கு இந்திரன் மகளான தெய்வானை என்ற மனைவியும் குரத்தி பெண்ணான வள்ளி என்ற பெண்ணும் மனைவிகளாவார். தமிழர்களின் குறிஞ்சி நில தெய்வமான சேயோன் வழிபாட்டினை சைவ சமயம் இணைத்து கொண்டதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இவரை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களே. இதனால் இவர் தமிழ் கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் அன்பின் ஐந்திணையில் தலையதாகிய குறிஞ்சி நிலத்தின் கடவுளாவார். பண்டைய காலத்தில் கௌமாரம் எனும் தனித்த மதமாக இருந்த முருகன் வழிபாடு பின்பு இந்து சமயத்துடன் இணைந்தது. பெயர் காரணம் முருகு என்ற சொல்லிற்கு அழகு, இளமை என்று பொருள்படும். ஆகவே முருகன் என்றால் அழகன் என்பதாகும். வேறு பெயர்கள் சேயோன். சே என்றால் குழந்தை அல்லது மகன் என்பதாகும். முருகன் குழந்தையாக காட்சியளிப்பதால் இந்த பெயர் காரணம். ஐலவன் வேற்படை உடையவன் முருகக் கடவுள். ஆறுமுகன் ஆறு முகங்களை உடையவன். குமரன் குமர பருவத்தில் கடவுளாக எழுந்தருளியிருப்பான். குகன் அன்பர்களின் இதயமாகிய குகையில் எழுந்தருளியிருப்பான். சரவணன் சரவண பொய்கையில் சரவணபவ குலத்தில் தோன்றியவன். சேனாதிபதி சேனைகளின் தலைவன் அல்லது சேனை நாயகன். சுவாமிநாதன் தந்தையின் பிரணவ மந்திரத்தை குருவாக உபதேசம் செய்தவன். இவ்வாறு பல பெயர்கள் உள்ளன. அசுரர்களில் சூரபத்மன் என்பவன் உலகை துன்புறுத்தினான். அவனை வெல்வதற்காக பரமசிவன் சக்தியுடன் சேர்ந்து கார்த்திகை மாதத்தில் ஆறுமுகங்களுடன் கூடிய சண்முக பெருமானை உருவாக்கினார். முருகனுக்கு அசுரனை அழிக்கும் ஆயுதமான வேல் தேவைப்பட்டது. அப்பொழுது முருகனின் தாயான பார்வதி தேவியிடம் சக்தி முருகன் வேல் வேண்டினார். அம்மை பார்வதி தேவியும் கருணையுடன் சக்தியை தொகுத்து புனித வேலாக முருகனுக்கு அருளினாள். இந்த வேல் தான் தர்மத்தின் சின்னம். அந்த வேலால் முருகன் சூரபத்மனை அழித்தார். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.